நீங்க இப்படி கேட்டா அப்படி பேசுவீங்க, அப்படி கேட்டா அப்படி பேசுவீங்க, எல்லாம் தயார் நிலையிலிருந்து வணக்கம்.
சார் 15.
இப்போ இந்த வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு பெருநகர சென்னை மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் நீங்களே கேட்கறதுனால நானே சொல்லிடலான்னு சொல்கிறேன்ப்பா. வந்து 792 கிலோமீட்டர் நீளத்திற்கு தூர்வாரும் பணி நடந்து முடிந்து விட்டது. 1152 கிலோமீட்டர் நீளத்திற்கு வருகிற 10ஆம் தேதிக்குள்ளாக அனைத்தும் முடிந்துவிடும். 53.42 கிலோமீட்டர் நீளத்திற்குள்ள 33 கால்வாய்களில் 12 இயந்திரங்கள் மூலம் ஆகாய தாமரை அகற்றப்பட்டு வருகிறது. 73,180 கசடு அகற்றும் தொட்டிகள் தூர்வாரப்பட்டுள்ளது. மீதமுள்ள தொட்டிகள் 10ஆம் தேதிக்குள்ளாக அனைத்தும் தூர்வாரப்பட்டுவிடும். 2021 முதல் 2024 வரை 784.96 கிலோமீட்டர் நேரத்துக்கு புதிதாக மழைநீர் வடிகால்கள் கட்டப்பட்டுள்ளது. மேலும் 350 கிலோமீட்டர் நீளத்திற்கு கொசலையாறு கோவளம் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனுடைய முடிவு வந்து 8வது மாதம் முடியும்னு இப்போ டெண்டர் விடும்போதே இருந்தது. சாலைகளை பொறுத்தளவு மழைக்காலம் வந்துவிட்ட காரணத்தால் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு பருவமழை முடியும் வரை அவசர பணிகள் தவிர சாலை வெட்டும் பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தாழ்வான பகுதியில் தேங்கும் மழைநீரை வெளியேற்றிட பல்வேறு திறன் கொண்ட 990 மோட்டார் பம்புகள் தயார் நிலையில் உள்ளன. அதில் 990ல் 100 வந்து ஹையர் பம்பு, நல்ல ஹையர் ஹார்ஸ் பவர் பம்பு புதுசாக வாங்கியிருக்கிறோம். 162 எண்ணிக்கையிலான நிவாரண மையங்கள் தயார் நிலையில் இருக்கிறது. விழுந்த மரங்கள் மற்றும் மரக்கிளைகளை அகற்ற 280 மரம் அறுக்கும் இயந்திரங்கள் தயார் நிலையில் இருக்கிறது. சிந்தாத்திரிப்பேட்டை மற்றும் கோபாலபுரத்தில் உள்ள பொது சமையல் கூடங்கள் மணிக்கு 1500 நபர்களுக்கு உணவுப் பொட்டலங்கள் தயார் செய்யும் வகையில் தயார் செய்யப்பட்டு தயார் நிலையில் உள்ளன. ஒவ்வொரு வார்டுகளிலும் புயல் மற்றும் மழைநீர் அகற்றும் அவசர பணிக்கு 5 நபர்கள் தற்காலிக பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளார்கள். பொதுமக்களிடமிருந்து மழை தொடர்பான புகார்கள் பெற்று உடனடி நடவடிக்கை வகையில் ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையம் integrated command and control centre 24/7 எந்த நேரம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. 15 மண்டலங்களுக்கு இந்திய ஆட்சிப்பணி IAS அலுவலர்கள் கண்காணிப்பு அலுவலர்களாக நியமிக்கப்பட்டு கடந்த 2 நாட்களாக அவர்கள் எல்லா பகுதிகளிலும் மழைநீர் வடிகால் பணிகள் முடிந்திருக்கிற பணிகள் முடிய வேண்டிய பணிகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் அது அவர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன பிறகு எங்கேயாவது விட்டு போயிருந்தால் அந்த பணிகளையும் உடனடியாக செய்து தரப்படும். சுரங்கப்பாதைகளை பொறுத்தளவு சென்னை பெருநகர மாநகராட்சியில் 16 சுரங்கப்பாதைகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் 6 சுரங்கப்பாதைகள் ஆகியவற்றில் தேங்கும் மழைநீரை வெளியேற்ற மோட்டார் பம்புகள் மற்றும் ஜெனரேட்டர் தயார் நிலையில் உள்ளன. பொது சுகாதாரம் பெருநகர சென்னை மாநகராட்சியில் உள்ள 300 சுகாதார மையங்கள் மற்றும் மருத்துவமனையில் மழைக்காலத்திற்கு தேவையான மருந்துகள் கையிருப்பில் உள்ளன. மழைக்காலங்களில் கூடுதலாக மருத்துவ முகாம்கள் நடத்திட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
கொசு தடுப்பு நடவடிக்கைகள். கொசுக்களால் பரவும் நோய் தடுப்பு பணிக்காக நிரந்தர மற்றும் தற்காலிக பணியாளர்கள் 3368 களப்பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். கொசுக்களை கட்டுப்படுத்தும் பணிக்காக 319 மருந்து தெளிப்பான்கள், 54 பவர் ஸ்ப்ரேயர்கள், பேட்டரி மூலம் இயங்கும் 156 ஸ்ப்ரேயர்கள், 324 புகைப்பரப்பு இயந்திரங்கள், வாகனங்கள் பொருத்தப்பட்ட 64 புகைப்பரப்பு இயந்திரங்கள், 6 ட்ரெயின் இயந்திரங்கள் பயன்பட்டு வருகின்றன.
இப்போ WRDயில் நடக்கக்கூடிய ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சா? ஏன்னா கிட்டத்தட்ட போன வருஷம் சவாலாக இருந்தது அதே தான், இந்த வருஷம் அதாக தான் இருக்க போகுது. உங்கள்கிட்டையும் அவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க, ஒப்படைக்கவும் மாட்டேன்றாங்க.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. முதலமைச்சர் நேற்று கூட்டத்தில் சொல்லியிருக்காங்க, ஓட்டேரி நல்லா விருகம்பாக்கம் விருகம்பாக்கம் கால்வாயெல்லாம் அந்த பணியெல்லாம் விரைந்து முடிக்க சொல்லி நீர்வளத்துறைக்கு அவர் முதலமைச்சர் உத்தரவு தந்திருக்கிறார்கள்.
ஆ
எனவே அந்த பணி விரைந்து நடவடிக்கை இருக்கிறது. நெடுஞ்சாலைத்துறை, நீர்வளத்துறை மற்றும் இருக்கிற எல்லா இந்த சென்னையில் இருக்கிற மின்சாரத்துறை, அதே போல் CMRL எல்லா 4 பேரையும் வச்சு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அவங்கவுங்க இந்த இடத்துல நீங்கள் உடனடியாக அந்த மழை காலத்துக்குள்ளாக எல்லா வேலையும் முடிக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ஏன்னா தூர் வரன்னு விட்டு அவங்க ஆகாய தாமரை மட்டும் மேலே வாரிட்டு வர்றாங்க. ஆகாய தாமரை வர்றது தூர் வர்றது கிடையாதுங்கிறது அவங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல எங்களுக்கு.
இல்லை நீங்கள் தூர் இல்லைங்க, தூர் வாடுறாங்க, ஆகாயத்தாமரை அகற்றுறாங்க. தூர் வாடுறது மழை இல்லாத காலங்களில், தண்ணீர் வாய்க்காலில் குறைவான காலங்களில் அந்த மண்ணை அகற்றி கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு முதலமைச்சர் இப்போது உத்தரவு தந்திருக்கிறார்கள். அந்த பணி தொடங்கும்.
இல்லை, நான் உங்ககிட்ட பல பேர் கோரிக்கை வச்சோம், ஏன் நம்ம சென்னை மாநகராட்சி லிமிட்டுக்குள்ளே வர்றதை மட்டும் ஏன் நம்ம மெயின்டைன் பண்ணக்கூடாதுன்ற
இல்லை, அது முதலமைச்சர் பார்த்து முடிவு எடுக்கணும். நீர்வளத்துறை அமைச்சர் என்னை விட மூத்தவர், அவரை கேட்டு பண்ணணும்.
சார், கொசஸ்தலையார் சீரமைப்பு பணிகள் முழுசா முடிஞ்சிருச்சா சார்?
பண்ண மாட்டேன்றாங்களா?
இன்னும் எவ்வளவு பெண்டிங் இருக்கு சார்?
இப்போதான் சொன்னேன், 1156 இடங்கள், 792 கிலோமீட்டர் முடிஞ்சிருச்சு. 1156 கிலோமீட்டர் வேலை முடியுது. இன்னைக்கு தேதி 7, இன்னைக்கு தேதி 3, 4, 10ஆம் தேதிக்குள்ளே 6 நாளைக்குள்ளே எல்லாம் முடிச்சுட்டு
கடந்த ஆண்டு அதிக சேதமான பகுதிகள்லாம் இப்போ கூடுதல் கவனம் செலுத்துகிற ஏற்பாடுகள் இருக்கு.
கவனம் எடுத்திருக்காங்க. எந்தெந்த இடத்துல இப்போ கூட மழை பெஞ்ச இடத்துல 13 சென்டிமீட்டர் பெஞ்ச இடத்த கூட ஐடென்டிஃபை பண்ணி எதனால் அந்த இடத்துல இன்னும் 2 மணி நேரம் தண்ணி நின்றுது, 3 மணி நேரம் நின்றுது, 4 மணி நேரம் நின்றுது, அந்த மணிக்கணக்கை கவனித்து அந்த இடத்துல என்ன செய்யணுமோ அங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கு.
சார், கொசஸ்தலையாறு வடிநிலை பகுதி இருக்கு சார். அது போன வருஷம் வந்து ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்ட ஏரியாஸ் நிறைய இருக்கு. ஆனால் இந்த வருஷம் இன்னும் அந்த பணிகள் நிறைவடையல. ஒரு மோட்டார்ஸ் மட்டும் தான் நம்ம பிளேஸ் பண்றோம். அங்க வரக்கூடிய கெப்பாசிட்டி தண்ணியை வெளியேற்றுறதுக்கு மோட்டார்ஸ் மட்டும் போதுமா?
இல்லை
அது ஏதாவது
இல்லை இல்லை, இப்போ என்ன நிலைன்னா கொசஸ்தலையாறு பணி 24/8/2024 முடிகிறது. இப்போ 9, 10 அது முடிஞ்சிருக்கணும், அது நடந்துக்கிட்டு. கொசஸ்தலையாறு வந்து நீர்வளத்துறை தான் செய்கிறாங்க. நம்முடைய பணி என்னன்னா நம்முடைய கழிவு நீரை கொண்டு அதில் மழை நீரை கொண்டு சேர்க்கிற வேலை தான் நம்ம வேலை. நம்ம கனெக்டிவிட்டி கரெக்டாக வச்சுருக்காங்க. வேலை முடிஞ்சுன்னா கனெக்டிவிட்டி அவங்க போயிடும். அது அதனால் வேலை நடந்து 2-3 மாதத்தில் அதே பர்மனெண்ட்டாக முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும் சார். இப்போ டெம்பரரியா அங்கே வச்சிருக்கக்கூடிய மோட்டார்
போகிறோம் போகிறோம் போகிறோம். 100 HP motor வச்சோம் சார். எல்லாமே 100 HP போயிட்டான். பெரிய அளவில் 6 இன்ச்சஸில் அடிக்குது. அது வந்துடும்
சார் 15
நேற்று ஒரு 36 போட் வாங்கி 36 போட் மாநகராட்சிக்கு வாங்கி இருக்கக்கூடிய விஷயம் வந்து சர்ச்சையா இருக்கு.
சார்.
நிறைய எதிர்மறை விமர்சனங்கள் வந்து.
நீங்கள் வேண்டாம் வந்தால் மழை வந்தால் ஏன்டா போட்டு இல்லைம்பீங்க. மழை வந்து வேணும்னு போட்டு வாங்கினா அப்போ தண்ணி வரும் தேங்குவீங்களான்னு கேட்பீங்க. நீங்கள் இப்படி கேட்டால் அப்படி பேசுவீங்க, அப்படி கேட்டால் அப்படி பேசுவீங்க. எல்லாம் தயார் நிலையில் இருக்கு. வணக்கம்
sir 15 IAS sir 15 IAS officers ready, படகுகள் ரெடி, உணவு கூடங்கள் ரெடின்னு ஒரு மழை வரும்போது ஒரு போருக்கு தயாராகக்கூடிய சூழல் தான் இருக்கு.
மழை
இந்த நிலை எப்போது மாறும்?
பயமுறுத்துறாங்க.
சார். இந்த நிலையில் வழக்கம் போல் மழை சாதாரண அளவு மழையினுடைய எப்படி வானிலை ஆய்வு மையம் தமிழ்நாட்டுக்கு சராசரி மழை அளவு என்ன என்று சொல்கிறார்களோ அந்த மழை அளவுக்கு தகுந்த எல்லா வடிகாலிலும் தயாரிக்கப்பட்டிருக்கு.
மற்ற மாவட்டங்களில்
கொஞ்சம் இருங்க, தயாரிக்கிறது. திடீரென்று ஒரே நாளில் 40 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர் பெய்கிற போது இயற்கையை வெல்ல யாராலும் முடியாது. அது கொஞ்சம் நாள் ஆகும். அதுதான் விஷயம். ஆனால் நாங்கள் தயாராக இருக்கோம். அதுக்கு ஒரு பாராட்டு சொல்லுங்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.